இப்போ உன் பேரு சுகு. சுகு திருப்பி போடு.
சுகுனா குசு.
ஒரு பையன்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், அவன் பேரு சுகு, சரியா? அவன் முன்னாடி சின்ன வயசுல நான் ஒரு எட்டாவது ஏழாவது படிக்கும்போது ஏழாவது படிக்கும்போது நான் ஃபாலோ பண்ணியிருந்தான்.
ரெண்டு ஓகேங்களா? ம்.
அந்த பையனோட பேரு நான் பார்க்கணுன்றதுக்காக கார்ல நான் போயினே இருக்கும்போது கார்ல சுகுன்னு எழுதுனான். உடனே அவன் ஃப்ரெண்டு கொடுக்குன்னு ஓட்டு சூ அழிச்சிட்டு அந்த பூ அழிச்சிட்டு குசுன்னு
சுகுன்னு பேர் வச்சவனா பாவம்டா.
சூவை அழிச்சிட்டு அந்த பூ பக்கத்துல சூ போட்டான்.
செம்மையா வர்ற லைவ் பேரு குசு குசு ஏ குஷியோ ஏ குஷியோ.
யாருக்கெல்லாம் சுகுமார் இருக்குதோ அவங்கள டேக் பண்ணுங்க.
நீ ஏதோ ஒரு பாஷை பேசுவ, அது என்னது அப்படின்னா என்னது?
இட்ல இட்ல இந்த பட்டலா சார். ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம நார்மலா பேசுறது அவளும் பேசுவா. நம்ம நார்மலா பேசுற இது இப்ப நீ நீ சாப்பிட்டியான்னு நான் கேக்குறேன்.
இந்த மாதிரி பாஷை
இட்லி நான் சாப்பிட்டியா?
ஏய், அந்த ஜெயம் படத்துல அட்ல கக்கு மட்ல ஏரியானா அப்படின்னு சொல்ல மாதிரி அந்த பொண்ணு.
இட்லி நான் சாப்பிட்டியா? நான் இட்லி இட்லினா இட்லினா ரெண்டு இட்லி, இட்லினா ரெண்டு இட்லி, நான் நாலு இட்லி நான் நான் சாப்பிட்டேன் நான்.
ஏய், இந்த பாஸ் வந்து ட்ரெண்டா இருந்து ஜெயம் படத்துல இருந்தா அந்த பொண்ணு பேர் சொல்ல அட்ல கக்கு.
சரி, அது
இப்ப நீ வந்து சாப்பிட்டியான்னு நான் உன்னை கேக்குறேன். அந்த சா பக்கத்துல இட்டு போட்டுக்கணும். சட்லாப்பியா?
சட்டிலா இருக்கு.
அதான் இட்டு இட்டு சேர்த்துக்கணும்டா.
ஆஹ் இட்டுலா இட்டுலா போட்டுக்கணும், அவ்வளவுதான்.
குளிச்சிட்டியா இருக்கு எப்படி கேப்ப?
குட்லுச்சியா
குட்டுளிச்சிட்டியா
நட்லான்னு செட்லையே பொட்லோரியா?
அப்படின்னா?
நான் செய்ய
நாம் செய்ய போறியா?
ஓ,
கட்லரி பொட்லோலும்பு வெட்லக்க பொட்லோரியா?
கறி குழம்பு.
நல்லா இருக்குதுல்ல இந்த லாங்குவேஜ்.
நானே பசி தானே.
வீட்லயே அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க, இருமா அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன்னு வந்துட்டேன் நான். உங்களுக்கு செஞ்சு குடிக்கிறதுக்குள்ள உயிர் போயிடும் போலியா.
பேசாம வீட்டுல நிம்மதியா தூணு போட்டு வந்திருப்பேன்.
கைஸ், நம்ம சேனலை பற்றி எல்லாம் இலக்காரமாக நினைக்கிறாங்க. இந்த சேனல் ஒரு நாள் சர்டிஃபிகேட்.
அதான் சொல்ல வராரு.
ரூத்து விட கம்மியாயிடுச்சு எனக்கு முடி வெட்டணும்.
இல்லடி, என்னை விட அதிகமா எந்த நாய் வாலாட்டம் இருக்குது.
இந்த பொண்ணுங்கெல்லாம் முடிக்கு பொறாமல என்னோட இவ முடி அதிகமா வச்சுக்கிறான்னு பொறாமப்படுவீங்களா நீங்களா?
அது ஆட்டோமேட்டிக்கா வரும்.
இந்த லாங்கா இருக்கிற பொண்ணுங்க யாரெல்லாம் வந்தா என்ன பண்ணுவ?
யாரும் ஐயோ, ஒரு பொண்ணு ஃபுல்லாவே உடம்பு ஃபுல்லாவே மறைக்கிற அளவுக்கு முடி வச்சிருந்துது ரூத்து.
வயிற்றுலாம்.
வந்தது பாரு, எல்லாரும் அந்த பொண்ணு முடியாதான் பாக்குறாங்க.
நானும் வளர்த்து காட்டுறேன்.
அது ஆதி காலத்துல இருந்து நானும் தான் சொல்லுகிறேன், நீயும் தான் சொல்லுகிற.
ஏய் இல்லடி, இவ்வளவு போராடி இவ்வளவு வளர்த்துருக்கேன்.
வா.
எதுக்குடா
ஒரு நாளைக்கே இவ்வளவு கொத்தமல்லி போடுறியா?
ஏய் ஆமா, நிறைய போடாத, லைட்டா போடு.
நான் உள்ள கொத்தமல்லி வைக்கணுமா இல்லை எப்படி?
கொத்தமல்லி பூண்டு லைட்டா போடணும்.
ஓ
அது
இதுதான்
சூப்பரா சூப்பரா. அங்க அங்க வை, இங்க வை. வெயிட் வச்சிரு, அதுக்கு மேல பாத்திரம் போடு, பறக்கும். பாத்திரம் வை.
திருப்பி போடு. அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
மூளை மூளைக்கு போயிட்டு அது பின்னாடியே போயிட்டு அது பின்னாடியே
சிரிக்கிறா அவரு.
லைட்டு போயிடுச்சுடா.
எந்த லைட்டு?
ஆஃப் பண்ணாத
ஐயோ பயமா கூட.
பண்றா.
ஆஃப் பண்றா டப்புன்னு, அதை போய் ஆஃப் பண்றா.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்றா, எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
அதான் ஆஃப் பண்ணு ஃபர்ஸ்ட்.
தீது பண்றா.
எது இது?
ஐயோ ஆமா
ஆண்டா
லைட்டு போச்சு. சூழ்நிலை நம்மளுக்கு சூழ்நிலை மோசமாக போய் கொண்டிருக்கிறது. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு உள்ள வேலை, இந்த இடத்த க்ளீன் பண்ணிருக்கோம்.
அவ்வளவுதான்.
இப்போ அப்படியே என்ன பண்ணோம்னா, எங்கே இந்த தோசை கரண்டி என்ன பாட்டு என்ன சாப்பிட்டுக்கா, அப்படியே நம்ம வந்து அதை பண்ணிட்டானா பக்காவாக இருக்கும்.
லேபிள் எடுக்காதடா,
சூப்பராக வந்திருக்கலாம். கைஸ், நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி நான் செஞ்சு சாப்பிட்டு சும்மா ஃப்ரெண்ட்ஸோட அக்கா தம்பிங்களோட என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை என்ஜாய் பண்ண கத்துக்கோங்க. இது தாய் குளம் வந்து நான் திட்டினதுனால எனக்காக பாத்திரம் தேய்க்கிறாங்க ரூத் அவர்கள். நான் வேணாம் வேணாம்னு சொல்லியும் எனக்காக பாத்திரம் தேய்க்கும் ரூத் அக்கா, இந்த தருணத்தை நீ எப்படி உணர்ற?
ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இப்பதான் ஒரு குடும்ப ஸ்திரியா உணர்றேன்.
ஐயோ
இங்க பாருங்க, சமையல் அம்மா வந்துருக்காங்க. மாஸ்டர்
ஹாய்,
என்னடா கட்டை,
ஹாய்.
நான் இது நான் தான் சுட்டேன், நல்லா இருக்கா?
சூப்பர் சூப்பர்.
நான் கட்டைன்றா அவன் நான் தான் சுட்டேன்றான்.
கறி குழம்பு மல்லிகைப்பூ சொல்லுங்க.
நான் மூஞ்ச கழுவி
மல்லிகைப்பூவு
கொழும்பே மல்லிகை பூவே
அது மேல என்னடா ஒரு மாதிரி நெய் மாரி
அதான் பட்டரு
பட்டர் தடவிக்கிறான். அது
சாப்பிட்டு செம்மையா இருக்கு நிஜமாவே.
செம்மையா இருக்குது. போதும்டா போதும்டா.
நல்லா விரும்பி சாப்பிடுங்க.
சப்பாத்தி கல்லி மாதிரி, சப்பாத்தி கல்லின்ற பீட்சா மாதிரி
கரெக்டா கரெக்டா பண்ணிக்கிறான்.
உம் வேற லெவல்.
இப்ப சொல்லுங்க, கொடுத்து வச்சது
இந்து
இந்து நீ கொடுத்து வச்சிருக்க போ.
வேற லெவல்
இதுனா
அதுவும் காலையில இருந்து பசியா இருந்து சாப்பிடும் போது செம்மையா இருக்கு.
மாஸ்டர், வேற லெவல் பண்ணிக்கிறாரு.
வா,
செம்மையா இருக்கு.
உண்மையிலே வேற லெவல்.
கடை போட்டுடலாமா?
நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைச்சு பார்க்கல.
நல்லா போகும்டா கடை போட்டா கூட.
நான் என்ன நினைச்சேன்னா ஒரு மாதிரி பண்ணு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நான் மாதிரியே தான் இருக்குது.
ம், ஸ்ட்ரக்சரு நான் மாதிரி இருக்கா புரியல எனக்கு.
நான் இல்லடா, அவ சொல்றால பண்ணு மாதிரி வரும்ட்டு, நான் நான் மாதிரியே தான் இருக்குன்றேன்.
பயங்கரம்.
என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்கப்பா, இல்லை தனியாலாம் செஞ்சிட முடியாது.
அந்த
ம்
இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
ஏய் உண்மை நல்லா இருந்தது. கண்டிப்பா செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே, செம்மையா இருந்துச்சு.
கண்டிப்பா செஞ்சு சாப்பிடுங்க, வேற லெவல்ல இருந்துச்சு.
நான் நான் எப்படி செய்யறதுன்னு யூடியூப்ல பாருங்க.
அது நீயே சொல்லிடு.
நான்லாம் சொல்ல மாட்டேன். அப்புறம் நான் சொல்லிட்டு நீ சொல்லி தான்டா செஞ்சேன்னு தேவையான அசிங்கமா திட்டக்கூடாது. நான் எப்படி செய்யறதுன்னு யூடியூப்ல போட்டு பாரு.
அப்படின்னு இல்ல.
அதுல வந்து ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுபடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எனக்கு ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணேன், அவ்வளோதான்.
ஏய்
ஓகே, என் தாய் எனக்காக வேலை செஞ்சுட்டு வந்துடு. என்ன எடுத்துட்டு வந்துக்கிற தாயே?
ஐயோ
என்ன எடுத்துட்டு வந்துக்கிற?
ஊத்திட போதுற.
ஊத்திர போதா? என்ன பேக்ல சரக்கு வச்சுக்கிறியா?
இரா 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 டேய் இரா இரா அது
ஆ,
ஐயர் வீட்டுல சாம்பார், ஐயர் வீட்டுல சாம்பார்ரா சூர்யா.
இந்த டப்பா டப்பா உட்காந்து
சொன்னா இல்லையா? ஐயர் வீட்டு சாம்பார், ஐயர் வீட்டு சாம்பார் இல்லையா?
சாதம் நைட்டு வச்சுக்க மாட்டாங்க, பழைய பத்து. ஓஹோ, புரியுதா?
கேட்டுக்கோங்க மாமி, வேலையை விட்டு தூக்கிடுங்க.
பழைய பத்து.
ரெக்கார்ட் ஆகுது.
அதனால நைட்டுக்கு செய்யறத காலையில ஊத்தி
நீ பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. உங்க வேலை செய்யற வீட்டுக்கு போயிடும். வேலையை விட்டு தூக்கிடுங்க.
அவங்களுக்கே புரியும். பழைய பத்து சாப்பிட மாட்டாங்கன்னா விழா வரைய
இந்த மாதிரி வேலை செய்யற வீட்டுல எல்லாம் வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு ஒரு லேடிஸ் வந்து உங்க வீட்டுல வேலை செய்யறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து நீங்க வந்து ஒரு பொருளை ஆர்டர் பண்ணி நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அதுல கை வைக்கிறது, இல்லைன்னா கொஞ்சோண்டு சாப்பிட்டு அப்புறம் மிச்சம் கொடுக்கறது, அந்த மாதிரி வேலைலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஓகேவா? அது தப்பு. அது ஆர்டர் பண்றீங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து ஒன்று ஆர்டர் பண்ணுங்க, அதுதான் கரெக்டான முறை. அப்படி இல்லையா ஃப்ரெஷ்ஷா அப்படியே குத்துருங்க. பிடிக்கலன்னா அது என்னம்மா சொல்ற, கரெக்டா பேசணும். நம்ம கரெக்டா பேசினா கரெக்டா இருக்கும்.
அவன் லூசு குடிகாரன்.
நான் குடியாரன், நான் குடியாரன், இவங்க குடிக்காரி, ஃபேமிலியா குடி போனாங்க. என் தாய் சாம்பார் தின்றா, ஆனா நான் கறி குழம்பு சாப்பிடுறேன்.
தலை வலிக்குதுல சாப்பிடணும். எதனா நீ எதனா சொன்ன என்னையாண்ட சேர்க்கிற லிஸ்ட்ல பைத்தியம்.
ஒரு பண்ணுக்காக இந்த உலகம் நிக்காது. அந்த பண்ணுக்காக நம்ம தான் போராடி பண்ண துண்ணணும்.
பண்ணுக்காக உலகம் நிற்காது, பண்ணுக்காக போராடி தின்னு. என் தாய் வெஜ் சாப்பிட்றா, நான் நான்வெஜ் சாப்பிட்றேன்.
தந்தானே நானே தானே தந்தானோ தானே நானே நோ. தந்தானே நானே தானே தந்தானோ சொல்ல பொழுது
சொல்லு.
வெங்காயம் கொட்டி வச்சு
தாய்க்கு சாம்பார் புளிக்குது, ஆனா எனக்கு கறி குழம்பு இனிக்குது.
தந்தானே நானே தானே. சத்தியமா டேய்
எனக்கு குழம்பு ஊத்திட்டு
கையெல்லாம் சாம்பார்.
வீடு சுத்தம் வழுக்கி.
நீ போராடுற கஷ்டம் எனக்கு தெரியும். இந்த சுகத்துக்காக ஒரு வேளை கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். அத மாதிரி.
ஓகே, MottaMaadi MokkaBoys இத்துடன் முடிந்தது. நெக்ஸ்ட் ஒரு
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.